RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட் தாறு மாறா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, வக்ரம் அப்படிங்கிற வார்த்தையை எதுக்காக பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்வை போட்டு பொழந்தாரு. அதே நேரத்தில் ஒரு குறும்படத்தை போட்டு காட்டி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எத்தனை பேர் வன்மத்தோட சுத்துறீங்கடா, நீங்கெல்லாம் வக்ரத்தோட தாண்டா சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட முகத்திரையும் கிழிச்சு எரிஞ்சிருக்காரு. அப்படி என்னெல்லாம் இன்னைக்கான எபிசோட்ல நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகும் போதே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ஆடியன்ஸ் கிட்ட ஒண்ணுதான் சொல்றாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள வக்ரம், ஆபாச குறியீடு அப்படிங்கிற மாதிரி பல கேவலமான வேலைகள்லாம் பார்த்து வச்சிருக்காங்க. என்ன அப்படிங்கறத கேள்வி கேட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோடே ஸ்டார்ட் பண்றாரு. வந்த உடனே பாரு கிட்ட, பாரு உங்க கண்ணு எப்படி இருக்குது, உங்க கண்ணுல அடிபட்டதுனால உங்க ரசிகர்கள் எல்லாருமே வருத்தத்துல இருக்கிறாங்க, உங்களுக்கு தான் சோசியல் மீடியா பத்தி தெரியுமே, சின்ன விஷயம் கிடைச்சா கூட ஊதி பெருசு பண்ணுவாங்க, உங்க கண்ணுல அடிபட்டதுதான் பெரிய சர்ச்சையா ஓடிட்டு இருக்குது, இப்ப எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை இப்ப ஓகே தான் சார், நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாங்க. அந்த இடத்துலயும் விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்களா, உங்க கண்ணுல அடிபட்டா கூட எல்லாருமே கண்ணழுகே அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க, இதே விஷயம் மத்தவங்களுக்கு நடந்துருந்துச்சு அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு கேவலப்படுத்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பார்வுக்கு ஒரு செருப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தவரை யாருக்கிட்ட பேசினாலுமே அவங்களுக்கு செமைய ஒரு நோஸ்கட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமாவும் பாரு கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. பாரு, நீங்க தான் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கீங்கல்ல, யார் யாருக்கு என்னென்ன பேர் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை பெருமையா நினைச்சுக்கிட்டு, சார் என்னை பொறுத்தவரை கனிக்கு ராஜமாதா அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சேன் சார், அதே மாதிரியே விக்ரமுக்கு வக்ரம் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சேன், அது மட்டும் இல்லாம பானபத்திர ஓனாண்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேர் வச்சேன், ஆனா அந்த பேருக்கான அர்த்தம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை, என்னம்மா இப்படி பாடி ஷேமிங் பண்றீங்க, பானை அப்படிங்கிற மாதிரி விக்ரம கேலி கிண்டல் பண்றீங்களா, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பார்வை பொறுத்தவரை, சார் நான் அப்படிலாம் மீன் பண்ணவே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்து, என்னம்மா நீங்க சொன்ன பேருக்கான அர்த்தமோ அவர் என்ன பண்ணுவாரு அப்படிங்கறதோ தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, அப்போ காரணமே இல்லாம அவரை நீங்க சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை, பானை அப்படிங்கிற மாதிரி நீங்க அவரை பாடி ஷேமிங் தான் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பார்வை போட்டு பொளக்குறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல பார்வை வந்து தான் பண்ண தவற ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்ல. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை, ஏமா ஆறு வாரமா Bigg Boss வீட்டுக்குள்ள உங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், யாரு எந்த இடத்துல எதுக்காக எப்படி பேசுவாங்க அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், சரி நீ என்ன பேசுறியோ அடுத்ததை பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அமித்துக்கு அம்மிக்கல் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாம அரோராவை செல்லமா குசும்பி அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பார்த்த உடனே விஜய் சேதுபதி சிரிச்சுக்கிட்டே கேலி கிண்டல் பண்றாரு. அதாவது அரோரா கூட நீங்க அவ்வளவு க்ளோஸாவா இருக்கிறீங்க, அரோரா உங்ககிட்ட பாரு வந்து அவ்வளவு க்ளோஸாவா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த வக்ரம் அப்படிங்கிற பேருக்கு வராரு. எதுக்காக வக்ரம் அப்படிங்கிற மாதிரி விக்ரம கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல பாரு வந்து, சார் வக்ரம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தமிழகராதில என்ன அப்படிங்கறதே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தவரை, ஷோவை ஷோ மாதிரியா கொண்டு போறீங்க, ஒரு டாஸ்க் கொடுத்தா உருப்படியா பண்ண மாட்டேங்கிங்க, ஷோல கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள யாரெல்லாம வாந்தி எடுத்த மாதிரிலாம் செய்கை காட்டுனீங்களே, யாரெல்லாம் செய்கை காட்டுனீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் எழும்ப வைக்கிறாரு. அதாவது திவாகர், விக்ரம், கனி, எஃப்ஜே, அரோரா, வியானா, சுபிஷா இந்த ஏழு பேருமே எழுந்து நிற்கிறாங்க. ஏமா இதெல்லாம் எல்லாருமே குடும்பமா உட்காந்து பாக்குற ஷோ, இதுலயா வாந்தி எடுக்கிற மாதிரிலாம் கேவலமா அடுத்தவங்களை மார்க் பண்ற மாதிரி பண்ணுவீங்க? இதெல்லாம் நீங்க அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தல, உங்களை நீங்களே கேவலப்படுத்திடுறீங்க. இதுல இருந்து உங்களோட நிறம் என்ன, உங்களோட உண்மையான குணம் என்ன அப்படிங்கிறது தான் வெளியே தெரியுதே தவிர நீங்க யாரை கேலி கிண்டல் பண்றீங்களோ அவங்க தப்பா தெரிய மாட்டேங்காங்க, நீங்க தான் தப்பா தெரியுறீங்க, உங்க தலையில தான்ப்பா நீங்க மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழு பேருக்குமே சரியான செருப்படி கொடுத்து உட்காருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆபாச குறியீடு பிரச்சனைக்கு வர்றாரு. அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அரோரா சொன்ன மாதிரியே அவர் செஞ்சு காட்டுறாரு. இதுல என்ன ஆபாசத்தை கண்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. திவாகரும் பாருவும் பதில் சொல்ல முடியாம நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, ஏமா உங்க மனசுல தாமா வன்மம் இருக்குது, நீங்க தான் தப்பா யோசிக்கிறீங்க, இது எந்த விதத்துல ஆபாசமா உங்களுக்கு தெரியுது? எனக்கு எந்த விதத்துல பார்த்தாலும் ஆபாசமா தெரியலையே, இதுல இருந்தே தெரியலையா? உங்க மனசுலதான் அந்த அளவு வக்கரம் இருக்குது, அந்த வக்கரத்தோட வெளிப்பாடு தான் நார்மலா பண்றது கூட உங்களுக்கு ஆபாசமா தெரியுது அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரையுமே பொளந்து கட்டுறாரு. உண்மையாவேங்க பார்வெல்லாம் இதை சொன்னதை நம்மளால ஏத்துக்கவே முடியல. எதுக்காகனா பார்வை பொறுத்தவரை சமூக வலைதளங்கள்ல அவங்க போடுற வீடியோக்கள் எல்லாமே ஆபாசத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பேசுறதுக்கு கூட கூச்சப்படுற பல கேவலமான விஷயங்களை நார்மலைஸ் பண்ணி தான் பாரு பேசுவாங்க. அதுலயும் குறிப்பா இதுலெல்லாம் ஆபாசமே கிடையாது, இதெல்லாம் பேச வேண்டிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுமை பெண் மாதிரி பாரு தன்னை காட்டிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நார்மலா ஒரு விஷயத்தை காட்டினது எப்படி ஆபாச குறியீடா தெரிஞ்சு பாருக்கு அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதியோட கேள்வியா இருக்குது. பாக்குற நம்மளுமே அதை தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லலாம். நேற்றுக்கான எபிசோட்லயே சொல்லியிருந்தேன், பார்வை பொறுத்தவரை இது வாண்டடா ஒரு சிம்பத்திக்காகவும் நான் நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காகவும் பேசின மாதிரி தான் நமக்குமே தெரிஞ்சு. இருந்தாலும் இந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை சார் இதெல்லாம் நான் அப்பவுமே முடிச்சிடலாம், கில் பண்ணிடலாம், இதுக்கப்புறம் பேசக்கூடாது அப்படிங்கிற முடிவுல தான் இருந்தேன். திவாகர் தான் இந்த இடத்துல அதாவது லிவிங் ஏரியால இதை பத்தி பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை திவாகர் பாத்தீங்களா, சேராத இடத்துல சேர்ந்தா உங்களுக்கு தான் சேத்துல அடி வாங்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி திவாகருக்கு ஒரு அட்வைஸை கொடுத்து உட்கார வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாருவுக்கு ஒரு அட்வைஸும் கொடுக்குறாரு. பாரு, உங்களை பொறுத்தவரை எந்த அளவு தெளிவா பேசுவீங்க அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் தெரியாம பேசிட்டேன், கோவத்துல பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலாம் ஏத்துக்க கூட முடியாது. நீங்க வந்து ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு லேபிள் குத்துறீங்க, தொடர்ந்து அதை பதிவு பண்ணிட்டே இருக்கிறீங்க, வெளியே அவங்களோட இமேஜ் எல்லாம் என்ன ஆகும்? இப்படிப்பட்ட கேவலமான வேலை செய்யறதை முதல்ல நிப்பாட்டுங்க பாரு அப்படிங்கிற மாதிரி பாருவுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான அட்வைஸை கொடுத்து உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வார கேப்டன்சி டாஸ்கை பத்தி பேச வர்றாரு. அதாவது இந்த டாஸ்க்கு ஜட்ஜா இருந்த கனி, சாண்ட்ரா இந்த ரெண்டு பேர்கிட்டையும் கேள்வி எழுப்புறாரு. சாண்ட்ராவை பொறுத்தளவுல சார் கனி வந்து ஒன் சைடா தான் நடந்துக்கிட்டாங்க, என்னை பொறுத்தளவுல டிஸ்குவாலிஃபை பண்ணதே என்னால ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கனி கிட்ட கேள்வி எழுப்புறாரு.
எதுக்காக கனி டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல கனியை பொறுத்தவரை இல்ல சார் அதுதான் சார் ரூல்ஸா இருந்துச்சு, அந்த கோட்டை தாண்டி போகக்கூடாது, அது மட்டும் இல்லாம ரெண்டு பாட்டில ஒன்னா பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ரூல்ஸ்ல இருந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டு உருட்டுறாங்க. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பக்காவா கிழிச்சு எடுக்கிறாரு. அதாவது ஒரு பொண்ணுக்கு அடிபட்டு இருக்குது, காலில் மிதிக்காத அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சபரியை பொறுத்தவரை ரவுடி மாதிரி அந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்காத நீங்க உங்களுக்கு பிடிச்ச சக போட்டியாளர்கள் பேசுறதை கேட்டு மட்டும்தான் இந்த டாஸ்கை நீங்க ஜட்ஜ் பண்ண மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. வேணா பாருங்க, நீங்க விளையாண்டது எவ்வளவு கேவலமா இருக்குது அப்படிங்கறத நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி குறும்படத்தை போட்டு காட்டுறாரு. வேற லெவல் மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, உண்மையாவே கேப்டன்சி டாஸ்கை பொறுத்தவரை பாருவுக்கு எதிராக Bigg Boss வீட்டுல இருந்த எல்லா போட்டியாளர்களுமே நின்னாங்க, ஒரு அணியில நின்னாங்க அப்படிங்கறத உண்மை. அந்த இடத்துல சபரியை பொறுத்தவரை ரொம்பவே ரூடா தான் நடந்துகிட்டாரு. சபரிக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு தகுதியான ஒரு நபர் அப்படிங்கறத என்னோட கருத்து. அந்த டாஸ்க்ல அந்த அளவு ரூடா தான் பார்வதி கிட்ட அவர் நடந்துகிட்டாரு. தள்ளினதா இருக்கட்டும், கையை கூட்டிக்கிட்டு குத்துனதா இருக்கட்டும், கீழே தள்ளி விட்டதா இருக்கட்டும், அநாகரிகத்தின் உச்சகட்டமா தான் இருந்துச்சு. இதே விஷயத்த திவாகர் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா ரெட் கார்டு கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல பண்ணுனது சபரி. Vijay Tv ப்ராடக்ட் எப்படிங்க பண்ணுவாங்க? எந்த அளவு அமுக்க முடியுமோ அந்த அளவு தான் அமுக்குவாங்க. அடி கொடுக்குற மாதிரி அடி கொடுக்குறானுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த குறும்படத்திலேயே விக்ரம் எவ்வளவு வக்ரத்தோட கத்துறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அதாவது விக்ரம வக்ரம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்வதிக்கு விஜயஸ் வந்து அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. ஆனா அந்த டாஸ்க்ல பார்வதிக்கு அடிபடும் போதா இருக்கட்டும், இல்லைன்னா பாரு வந்து என் காலை சபரி மிதிக்கிறான்னு சொல்லும் போதா இருக்கட்டும், விக்ரமோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது அதுதானப்பா வக்ரம், அந்த வக்கரத்தை தானே விக்ரம் காட்டிக்கிட்டு இருக்கான், பாரு சொன்னதுல எந்த தப்புமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இந்த குறும்படத்தெல்லாம் போட்டு காட்டிட்டு பாத்தீங்களா இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கீங்க, எதிரில் பாரு இருக்கிறா அப்படிங்கிறது தான் உங்க எல்லாருக்குமே தெரியுதே தவிர ஒரு பொண்ணை ஒருத்தன் போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கான், தள்ளிக்கிட்டு இருக்கான், குத்திக்கிட்டு இருக்கான், இது எதுவுமே உங்களுக்கு தப்பாவே தெரியல. அப்போ நீங்க எல்லாருமே எவ்வளவு வக்கரத்தோட இருக்கிறீங்க, நீங்க எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கீங்க, உங்க மனசுல எல்லாம் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு ஒட்டுமொத்த போட்டியாளர்களையும் பொளந்து கட்டுறாரு. ஆனா நான் இந்த இடத்துல ஒண்ணு மட்டும் பதிவு பண்ணிக்கிறேங்க. சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜினா இருக்கட்டும், திவ்யா இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே நாங்க பாருவுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப பேசிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரை அந்த சம்பவம் நடக்கும்போது பாருவுக்கு சப்போர்ட்டா நின்னது கமருதீன் மட்டும்தான். மீதி எல்லாருமே திவாகர் உள்பட எல்லாருமே சபரியை வாழ்த்துனாங்க, சபரி சூப்பரா ஆடினா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், திவ்யா இருக்கட்டும், இதெல்லாம் டாஸ்க் தாண்டா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், இதை ஒரு கேமாவே மாத்தினாங்க அப்படின்னே சொல்லலாம். பாரு உன் கூட நான் இருக்கேன் பாரு, அன்புக்கங்க எல்லாரும் ஒன்னா இருக்காங்க, நம்ம ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேமுக்காக இதை பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர அவங்கெல்லாம் நல்லவங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், சபரி கூட உட்கார்ந்து பார்வை கேலி கிண்டல் பண்ண இடத்துல இதே சாண்ட்ராவும் பிரஜனும் இருந்தாங்க, அவங்களும் சேர்ந்து தான் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ராவா இருக்கட்டும் பிரஜனா இருக்கட்டும் இவங்க ரொம்பவே நல்லவங்களா தன்னை காட்டிக்கிறாங்க. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஆள்கிட்டயே கேட்கிறாரு. விக்ரம்கிட்ட கேட்கிறாரு. விக்ரம் பொறுத்தளவுல சார் எனக்கு பார்த்ததுக்கு அப்புறமா என்ன நினைச்சு கேவலமா இருக்கு சார் அப்படின்னு சொல்றாரு. இப்ப எதுக்கியா கேவலப்படுற, அசிங்கப்படுற? அந்த சண்டை நடக்கும்போது நீ என்ன பண்ண அப்படிங்கறதெல்லாம் பார்த்தல, அந்த நேரத்துல நீ ரியாக்ட் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் உட்கார வைக்கிறாரு. அதே மாதிரியே சபரியை பொறுத்தளவுல சார் நான் வேணும்லாம் பண்ணல சார், என்னோட எண்ணம் பார்வதி அடிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு இருக்கான். இல்ல குறும்படத்தை பார்த்துமாடா திரும்ப திரும்ப போய் சொல்லிட்டு இருக்க சபரி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, சபரியை பொறுத்தளவுல கோவத்தோட உச்சில தான் போட்டு இடிச்சாரு. இடிலாம் சாதாரண இடிலாம் கிடையாது, அந்த குத்து குத்துனாரு. எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் வேணும்னு பண்ணல சார், டாஸ்க்ல தெரியாம நடந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இதுக்கு மேலாம் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி உட்கார வைக்கிறாரு. அதே மாதிரியே கனித்திரு கனித்திருக்கிட்டையும் அதே தான் சொல்றாரு. என்ன கனி, போன வாரமே குரூப் வெளியே வாங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா இப்போ வரைக்கும் நீங்க அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கனியும் போட்டு பொளக்குறாரு. அதே மாதிரி எஃப்ஜேயும் விட்டு வைக்கல. எஃப்ஜே சபரி வந்து ஒரு பொண்ணை போட்டு இந்த அடி அடிக்கிறான், இதெல்லாம் பார்த்துட்டு சபரி சூப்பரா ஆடினாரா அப்படிங்கிற மாதிரி உங்களால எப்படி பாராட்ட முடியுது அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த போட்டியாளர்களும் வன்மத்தோட தான், அதாவது பாரு மேல இருக்கிற வன்மத்தை தான் அந்த இடத்துல கொட்டினீங்களே தவிர நீங்க மனிதாபிமானத்தோட நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் போட்டு கிழிக்கிறாரு. அதே நேரத்துல பார்வதியை பாராட்டுறாரு. அதாவது உங்க கண்ணில் அடிபட்டதுக்கு அப்புறமாவும் இந்த இடத்துல நீங்க டாஸ்க் விளையாண்டதா இருக்கட்டும், எதிர்த்து கேள்வி கேட்டதா இருக்கட்டும், பக்கா மாஸ் அப்படிங்கிற மாதிரி பார்வை பாராட்டுறாரு. நம்மளும் அந்த விஷயத்துல பார்வை பாராட்டியே ஆகலாங்க. வந்த முதல் நாள்ல இருந்து பாரு மட்டும் தனியா இருக்கிறாங்க, மீதி எல்லாருமே பார்வை தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலுமே உடஞ்சிருப்பாங்க. ஆனா பார்வை பொறுத்தளவுல ஸ்ட்ராங்கா கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவங்க விளையாடுற விதங்கள் பல இடங்கள்ல தவறா இருக்குது, அவங்க பேசுற வார்த்தைகள் தவறா இருக்குது, அவங்களோட செயல்கள் தவறா இருக்குது. அதே நேரத்துல அவங்க கேம் ஆடுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கேம் ஆடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பாசிட்டிவோ நெகட்டிவோ வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரை கேம் ஆடுற ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது பாரு அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி எல்லாருக்கிட்டையுமே கருத்து கேட்டதுக்கு அப்புறமா திரும்பவும் சபரி கிட்ட பேச சொல்றாரு. அந்த இடத்துல சபரியை பொறுத்தளவுல சார் நான் வேணும்லாம் பண்ணல சார், நான் வந்து வக்ரத்தோடலாம் நடந்துக்கல, எனக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் சபரி உருட்டுறாரு. இதை பார்த்த உடனே விஜய் சேதுக்கு கோவம் வந்துருது. எப்பா இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமாப்பா திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கேன், இதுக்கு மேல உங்ககிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்லப்பா, உட்காருப்பா அப்படிங்கிற மாதிரி சபரியை உட்கார வச்சிடுறாரு. அந்த இடத்துல விக்ரம் கிட்டயும் ஒரு கேள்வி கேட்கிறாரு. சபரியை நீங்களும் ஒன்னா பேசிட்டு இருக்கும்போது என்ன பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல விக்ரம் வந்து சபரி வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொன்னா, பண்ணா கூட தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லையா விக்ரம், என்ன விக்ரம் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற யாருமே கேமை கேமா பாக்குறது கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற பகையா இருக்கட்டும் வன்மமா இருக்கட்டும் அதை தான் அந்த கேம்ல காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் கேமுக்கு நல்லாவே இல்லை. உங்களோட முகம் என்ன, அதாவது நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கறதெல்லாம் இதுல இருந்து தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவேங்க அந்த இடத்துலலாம் போட்டியாளர்கள் மூஞ்ச பார்க்கணுமே, எல்லாருமே செத்த மாதிரி உட்கார்ந்துருக்கான். இல்லை கேம் ஆடும்போது எவ்வளவு வன்மத்தாடா கொட்டுறீங்க, இந்த இடத்துல அமைதியா இருக்கீங்களேடா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இந்த விக்ரம்லாம் இந்த வாரம் முழுக்க முழுக்க வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருந்தாரு. அதுவும் அவரோட பாடி லாங்குவேஜ்ல மத்தவங்களை மார்க் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இதை பத்தி கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பி ஆகணும். விக்ரம பொறுத்தவரை பாடி ஷேமிங் மார்க்கிங் பண்றதுல கில்லாடியா இருக்கிறாரு. எல்லாத்தையும் பண்ணிட்டு காமெடிக்காக பண்ணேன், நான் ஒரு காமெடியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறதை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் சொல்லிட்டு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த நேரம் கனி கிட்ட கமருதீன் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. இதை தானே நான் அப்பவுமே சொன்னேன், உங்களை பொறுத்தளவுல சபரி பண்றது எதுவுமே உங்களுக்கு தப்பா தெரியல. சபரி வந்து மேன் ஹேண்ட்லிங் தான் பண்ணான், வேணும்னு தான் காலை மிதிச்சான். சபரி நீ கூட காலில் மிதிக்கல அப்படிங்கிற சொன்னியே, இப்ப கூட வீடியோ பார்த்தல மூணு வாட்டி காலில் மிதிச்சிருக்க, இதை பத்தி நீ என்ன சொல்ற? அதுக்காக தான் நான் அந்த இடத்துல பாருக்கு சப்போர்ட் பண்ணேன், எல்லாருமே சபரிக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க, அவன் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கமருதீன் கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. பார்வை பொறுத்தளவுல பாத்ரூம் ஏரியால உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, கமருதீன் இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் அவங்களோட பிரச்சனையா இருக்குது. என்ன பாரு, உங்களுக்கு அந்த இடத்துல சப்போர்ட்டா வந்து நின்னது கமருதீன் மட்டும்தான். உங்களுக்கு அடிபட்டு இருக்கும்போது உங்களை எந்த அளவு கேர் எடுத்து கமருதீன் பார்த்துக்கிட்டார் அப்படிங்கிறது எல்லாமே நாங்க பார்க்க தான் செஞ்சிருந்தோம். இந்த இடத்துல அந்த கிரெடிட்ஸை கமருதீன் எடுக்கிறத உங்களால எதுக்காக ஏத்துக்க முடியல அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சபரியை பொறுத்தவரை நான் வேணும்னே பண்ணல, வன்மத்தை கொட்டல, நான் மேன் ஹேண்ட்லிங் பண்ணல அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல செருப்பால் அடிக்காத குறையா நீ மேன் ஹேண்ட்லிங் தான் பண்ண, உன்னோட வன்மத்தை தான் கொட்டின, இதே இடத்துல கனியோ எஃப்ஜேயோ இருந்தா நீ இப்படி நடந்துப்பியா, நீ நடந்திருக்கவே மாட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன பிறகுமே சபரியை பொறுத்தவரை நான் நல்லவன் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன, அவரோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இருந்தாலும் அவரை பொறுத்தவரை பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருண்டுரும்னு நினைப்பாங்கல்ல, அதே மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமும் சபரி வந்து பார்வை எடுத்துக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை எப்ப இதை பத்தி நான் பேசுறதுக்கு விரும்பவே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் சபரி வந்து நான் மேன் ஹேண்ட்லிங் பண்ணல, நான் வேணும்னு அடிக்கல அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சொல்றாரு. பார்வை பொறுத்தவரை நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இனி இதை பத்தி பேசவே செய்யாத, போதும்பா சாமி அப்படிங்கிற மாதிரி சபரி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா சபரியோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. எல்லாருமே கழுவிதான் ஊத்துறாங்க. அதாவது சபரியை பொறுத்தவரை அவனோட கேப்டன்சி சரியா இல்லை. முதல்ல டீமை பிரிச்சான், அதுக்கப்புறமா அந்த டீமை டெய்லி மாத்தின மாதிரி இருந்துச்சு. அவன் சொன்ன வார்த்தைகள்ல அவன் சரியா கடைபிடிக்கவே இல்லை. மைக் மாட்டாததுக்கான கேள்விகளை அவன் சரியா கேட்கல. அவன் குரூப்புக்காக தான் சப்போர்ட் பண்ணான். எஃப்ஜே பண்ணா தப்பு இல்லை, அதாவது எஃப்ஜே தூங்கும் போது கூட அதுக்கு கரெக்டா அவன் ரியாக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சபரி மேல இருந்த தவறுகளை அடுக்கிக்கிட்டே போறாங்க. உண்மையாவே சபரியை பொறுத்தவரை ஒஸ்ட் கேப்டன்சினா அது சபரியோட கேப்டன்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு ஒஸ்டா தான் இருந்துச்சு. கேப்டன் அப்படிங்கிற ஒரு நபர் போன வாரம் இருந்தாங்களா அப்படிங்கிறதே தெரியாம தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கேப்டன்சி பத்தி பேசின வியானாவை பொறுத்தவரை அவங்க சக்கரை மேட்டரை இந்த இடத்துக்கு கொண்டு வராங்க.
நான் வந்து சர்க்கரை கேட்டேன், அதுக்கப்புறமா குழம்பு கேட்கும்போது வினோத் எனக்கு குழம்பு தரல, ஒரு மாதிரி பேசிட்டாரு, எனக்கு வருத்தம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை இங்க கொண்டு வர்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து என்னம்மா இதெல்லாம் பேசி முடிச்சாச்சு, சபரி thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்ட, திரும்ப எதுக்காக இங்க கொண்டு வர்ற, பேசாம உட்காரு அப்படிங்கிற மாதிரி வியானா உட்கார வச்சுட்டாரு. உண்மையாவே வியானாவை பொறுத்தவரை செம சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தவரை செமையா பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு தான் உள்ள போயிருக்காங்க. என்னதான் பிஆர் டீமை செட் பண்ணாலும் உள்ள அவங்க கேம் ஆடினாதான் அதை ப்ரொமோட் பண்ண முடியும். எதுவுமே பண்ணாம உட்கார்ந்துகிட்டு நானும் செம கேமர் அப்படின்னு வியானா தன்னைத்தானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் வியானாவோட கேம் பிளே முதல் இரண்டு மூணு வாரங்கள் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா சராசரிக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல சாண்ட்ரா பிரஜன் இந்த ரெண்டு பேரை பொறுத்தவரை பெட்ரூம் ஏரியால நடந்த சண்டையை பத்தி பேசுறாங்க. அதாவது விக்ரம் பாரு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கும்போது சபரி வேடிக்கை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அந்த இடத்துல பாருவுக்கு சப்போர்ட்டா கமருதீன் வரும்போது அந்த இடத்துல குறுக்க வந்தாரு சபரி. இது எங்களுக்கு பாக்குறதுக்கு தப்பா தெரிஞ்சு. சபரியை பொறுத்தவரை அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரியும் பிடிக்காதவங்க கிட்ட வேற மாதிரி தான் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதே குற்றச்சாட்டை எஃப்ஜே கிட்ட விஜய் சேதுபதி டைரக்டாவே கேட்கிறாரு. அதாவது எஃப்ஜே உனக்கும் திவாகருக்கும் ஒரு சண்டை வந்துச்சு, அந்த இடத்துல உன்கிட்ட சபரி எப்படி நடந்துகிட்டாரு, திவாகர்ட்ட எப்படி நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. எஃப்ஜே பொறுத்தவரை என்கிட்ட சாஃப்டா பேசினாரு, திவாகர்ட்ட கத்துனாரு அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு, திவாகரும் அதை ஒத்துக்கிறாரு. ஆனா சபரியை பொறுத்தவரை இல்ல சார் நான் நேர்மையா நடந்தேன் சார், ரெண்டு பேரையுமே ஒரே மாதிரி தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்திலும் உருட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்பா உன்னோட கேப்டன்சியை பொறுத்தவரை எல்லாரும் குறை சொல்ற மாதிரி தான், நீ உனக்கு பிடிச்சவங்க கிட்ட ஒரு மாதிரி தான் நடந்துகிட்ட, உன்னோட கேப்டன்சியை பாதிரியே விட்டுட்ட, சொன்ன விஷயங்கள் எதையுமே செய்யல, ஒஸ்ட் கேப்டன்சி, அவங்க சொன்னது எல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சபரியை உட்கார வைக்கிறாரு. உண்மையாவேங்க சபரியை பொறுத்தவரை கேப்டன் ஆறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அன்பு கேங்கில சிக்கிக்கிட்டு நான் எப்படி அவங்களுக்கு எதிராக பேசுவேன், பேசினா நான் தப்பா தெரிஞ்சிருவனோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலேயே அவரோட கேம் பிளே இருக்குது. அது மட்டும் இல்லாம அவர் மேல வைக்கிற குற்றச்சாட்டுகளை ஏத்துக்கிற மனப்பக்குவமோ திருத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணமோ சபரிகிட்ட துளியும் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இப்படி போட்டியாளர்கள் எல்லாரையுமே பொழந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கான எபிசோட விஜய் சேதுபதி முடிக்கிறாரு. எபிசோடு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் கனித்திருவ பொறுத்தவரை நான் தப்பானவ கிடையாது, நான் தப்பானவனா நீயும் தப்பானவ தானே அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதாவது விஜய் சேதுபதி சார் முன்னாடி இவ்வளவு பேசுறீங்கல்ல சாண்ட்ரா, அந்த இடத்துல நீங்களும் நானும் தானே நடுவர், நான் ஒரு தப்பு பண்றேன் அப்படின்னா நீங்க பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல பேசியிருக்கலாமே, அந்த இடத்துல எதுவுமே பேசாம இந்த இடத்துல உங்களோட கருத்துக்களை வைக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. சாண்ட்ராவை பொறுத்தளவு ஓடிடுது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, சாண்ட்ராவுமே பார்வுக்கு அடிபடுற நேரங்கள்ல சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க, பதறெல்லாம் கிடையாது. கேட்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் பாரு கிட்ட கேட்டாங்க. அதே நேரத்துல சபரி கூட உட்கார்ந்து பிரஜனா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும் எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. டாஸ்க்ல வேற லெவல்ல விளையாண்ட மச்சான், சூப்பர் மச்சான் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சபரியை பாராட்ட தான் செஞ்சாங்க. பிரஜனை பொறுத்தவரை கேம்ல இதெல்லாம் சகஜண்டா விடுறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசின ஆள் தான். ஆனா அதுக்கப்புறமா நம்ம ஏதாவது கேம் பிளே பண்ணோம் அப்படிங்கறதுக்காக பாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி நான் பாரு பக்கம் நிக்கிறோம், பாரு நாங்கெல்லாம் ஒரே கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப்பிசம் கேமை இந்த வாரம் இந்த கூட்டணி, அதாவது இந்த அடாவடி கூட்டணி நடத்துனாங்க. ஆனா அவங்களோட உண்மையான முகம் இது இல்ல, வர வாரங்கள்ல தெரியும் அப்படிங்கறத என்னோட கருத்து.
என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi எல்லாரையுமே போட்டு பொளந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே சாண்ட்ரா பிரஜனோட கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.